இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இந்த வேலையில வந்து நம்ம எப்படி சமுதாயத்தை ஒன்றுபட்டுன்னு தான் பார்க்கணும் இல்லையா? சமுதாயம்னா இந்த மலேசிய சமுதாயத்தை ஒன்றுபட்டுன்னு பார்க்கணுமா, இல்லை நம்ம இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்க போறோமான்னு அது ஒரு கேள்வி. Aedes, can you imagine your fate? So remember, don't call me a mosquito. Don't, no, don't, don't try to be funny around me. Accept me as what we are. We are not going to fight with you. But if you push us, we will stand up for ourselves. We will stand up for ourselves and we will make sure nobody is going to bully us anymore. That is what I promise you. Nobody will bully P P P under my leadership.
இன்னும் இரண்டு ஆண்டுகளில் பலம் வாய்ந்த கட்சியாக பிபிபி உருவெடுக்கும். டத்தோ டாக்டர் லோகபாலா முழக்கம். பல்லின மக்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் பிபிபி எனப்படும் மக்கள் முற்போக்கு கட்சியாகும். மலேசியர்களின் குரலாக பிபிபி கட்சி தொடர்ந்து ஒலிக்கும் வேளையில் இன்னும் இரண்டு ஆண்டுகளில் பலம் வாய்ந்த கட்சியாக உருவெடுக்கும் என்று அதன் தேசிய தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா தெரிவித்தார்.
Untuk Barisan Nasional, kita telah hilang suara rakyat bersama kita. Dan selepas itu, parti mengalami tiga kali cabaran di mahkamah kerana kita dapat uh, dapat presiden ataupun pemimpin-pemimpin yang tidak begitu serius dengan parti tetapi mementingkan diri mereka sendiri. Salah seorang tokoh yang bersama kita sehingga hari ini yang pernah berkhidmat dengan semua presiden-presiden P P P adalah Dato Doktor Lee Heng. Dia pernah berkhidmat dengan semua presiden. Pentas ini, ini adalah hak P P P, hak ahli-ahli P P P. This will be the P P P's members' right and not any individual leader's right. That is what I did when I came first. I got Dato Ashwar Ali, Dato Subrayan, all of them together and said, make the changes in the constitution. The constitution should be for the members and not just for the leaders. So we made the changes. Some of them came and saw me, hey, what are you trying to do? What are you trying to do to yourself? I said, hey, I'm not trying to do anything for myself. I'm trying to do this for the party. The party has gone through such difficulties, and finally, Finally, we have got it in our hand, and we need to do the rightful things to be righteous. So this is your promise for me in this seventy-second anniversary. This is your promise. All P P P members' promise for me is that you will work with us together to develop P P P into a relevant party in the coming two years. In the seventy-third anniversary, I hope you will give me at least eighty percent record, and we will complete the rest in the seventy-fourth anniversary.
P P P கட்சி ஒரு கொசு கட்சி அல்ல, நாங்கள் சின்ன கட்சி என்று கிண்டல் அடிப்பதையும் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அவர் சொன்னார். கடந்த காலங்களில் பிபிபி கட்சி சந்தித்த சோதனைகள் மற்றும் சவால்கள் ஏராளம். நீதிமன்ற பணிகளையும் ஆர்ஓஎஸ் பணிகளையும் ஏறி இறங்கினோம். கடவுள் அருளால் நீதிமன்றத்தில் வெற்றி பெற்று இன்று பிபிபி கட்சியை வழிநடத்தி வருகிறோம். பிபிபி கட்சி மீண்டும் பலம் வாய்ந்த கட்சியாக உருவெடுக்கும் என்பதில் ஐயம் இல்லை. ஆகவே அனைத்து உறுப்பினர்களும் என்னோடு தோள் கொடுத்து கட்சியை பலமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். பிபிபி கட்சியின் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டாட்டம் நேற்று கட்சி தலைமையகத்தில் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. பிபிபி கட்சியின் உதவி தலைவர் டத்தோ இளையப்பன், டத்தோ லீ ஹாங், முன்னாள் செயலாளர் டத்தோ அஸ்பர் அலி, நடப்பு செயலாளர் டத்தோ இந்தர்ஜித் சிங், இளைஞர் அணி தலைவர் சத்யா சுதாகரன், மகளிர் அணி தலைவி புனிதா முனுசாமி, துணை பொருளாளர் டத்தோ ஆண்ட்ரூ, சிலாங்கூர் மாநில பிபிபி தலைவர் டாக்டர் சுரேந்திரன் உட்பட பல மாநில கட்சி தலைவர்களும் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
For the success of this family. And that family is known as P P P.
இன்றைக்கு வந்து பிபிபி கட்சியோட எழுபத்தி ரெண்டாவது ஆண்டு விழா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கடைசி ஆறு ஆறு கா ஆறு வருடங்களாக நாங்கள் கொண்டாட முடியாமல் ஒரு சூழ்நிலை. இந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் மீந்து இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கெடாலேருந்து ஜோஹர் வரைக்கும் எங்களோட அங்கத்தினர்கள்லாம் வந்திருந்தாங்க. எல்லோரும் எங்கள் கூட கலந்து இந்த விழாவை கொண்டாடி இருக்கோம். இதே ஒரு அத்தாட்சியாகும், நாங்கள் ஒன்றும் இந்த நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கோன்னு ஒரு அத்தாட்சி எங்களுக்கு. இதே வேலையில் நான் வந்து முத கேட்டுக்கிட்டேன், இந்த வர தேர்தலில் இடைத்தேர்தலில் வந்து சமயமும் சமுதாயத்தையும் பாய்க்காதீங்க. அரசியல் அரசியல் நோக்கத்துக்கு இது ரெண்டுமே பாய்க்காதீங்க. இதை பாய்ச்சி கேம்பெயின் பண்ணாதீங்க. எனக்கா இந்த காலகட்டத்தில் வந்து மக்கள் ரொம்ப பிரிஞ்சிட்டாங்க. சமய சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா சமுதாயம் வந்து எல்லோரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான பிரச்சனைகள் உண்டு. இந்த வேலையில் வந்து நம்ம எப்படி சமுதாயத்தை ஒன்றுபட்டோன்னு தான் பார்க்கணும் இல்லையா? சமுதாயம்னா இந்த மலேசிய சமுதாயத்தை ஒன்றுபட்டோன்னு பார்க்கணுமா, இல்லை நம்ம இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்க போகிறோமான்னு அது ஒரு கேள்வி. இது முக்கியமான ஒரு திருப்பம். இந்த திருப்பத்தில் வந்து நம்ம கடமைப்பட்டிருக்கோம். நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம பேர பிள்ளைங்களுக்கு வர காலம் ஜெனரேஷனுக்கு நம்ம சரியான விஷயங்களை செஞ்சால் நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு நம்ம கடமை. அந்த வேலையில் நாங்கள் கேட்டுக்கிறோம், யார் இருந்தாலும் அரசியல்வாதிகளோ அரசியல் அப்பாட்டுவாதிகளோ சமயமும் இனமும் பாய்க்காதீங்க. சமயமும் இனமும் பாய்ச்சி பாலிட்டிக் பண்ணாதீங்க, அரசியல் பண்ணாதீங்க. அடுத்த தேர்தல் வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வரும்னு நான் நம்பிக்கிறேன். ஏன்னா இருபத்தி இருபத்தி ஆறில் தான் நாலு வருஷம் முடியுது, இருபத்தி ஏழில் தான் வரும்னு நம்புகிறேன். அந்த வேலையில் வந்து எங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றையிலேருந்து அடுத்த ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் ஒரு வருஷம் இருக்குது. அதுக்கு அங்கே வந்து ஒன்றுன்னு ஒரு ஒரு வருஷம் இருக்குன்னு நம்புகிறேன். இருந்த போதிலும் எண்பது பெர்சன்ட் எங்கள் வேலையை வந்து நாங்கள் அடுத்து பத்தாம் தேதிக்குள்ளே முடிக்கிறதுக்கு நாங்கள் பிளான் போட்டு வச்சுருக்கோம். ஸோ அந்த வேலையை இதை முடிச்சிட்டோன்னா நாங்கள் அரசு தேர்தலுக்கு ரெடி. நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியானு எங்களுக்கு தெரியாது. எங்களை எங்களுக்கு நீங்கள் ரெடியா இல்லையானா எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் உங்களுக்கு ரெடி. எப்பயுமே பிபிபி எப்பயுமே மலேசிய சமுதாயத்தை வந்து கைவிட்டதில்லை. அதே வேலை எப்பயும் நான் என் உறுதியை கொடுக்குறேன், பிபிபி மக்களை வந்து கைவிடாது. யார் கைவிட்டாலும் நாங்கள் கைவிட மாட்டோம். அதனால தான் நாங்கள் வந்து மக்கள் முற்போக்கு கட்சி. தேசிய முன்னணியில் நாங்கள் இருந்தோன்னா தேசிய முன்னணியும் கூட வேலை செஞ்சு பார்ப்போம். அப்படி எங்களுக்கு பிரச்சனை ரொம்ப இருந்துச்சுன்னா நாங்கள் தனிப்பட்டு வந்து நிற்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு நாங்கள் தேசிய முன்னணியை விட்டுட்டு போயிட்டோன்னு இல்லை. இந்த இது வரைக்கும் நாங்கள் தேசிய முன்னணிக்கு தான் இருக்க கூட இருக்கோம், தேசிய முன்னணிக்கு தான் ஆதரவு கொடுக்குறோம், தேசிய முன்னணி கூட தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் எதுவும் ஒரு திருப்தம் திருப்பம் வந்துச்சுன்னா அப்புறம் நாங்கள் பண்ணுறது பண்ணி தான் ஆகணும். எங்களுக்கும் அங்கத்தினர் இருக்காங்க, அந்த அங்கத்தினருக்கு நாங்கள் தலைமையில் இருக்கிறவங்க வந்து கடமைப்பட்டிருக்கோம் பதில் கொடுக்கறதுக்கு. பிபிபி பொறுத்த வரைக்கும் அவங்க ந நல்ல ஆதரவு தான் கொடுக்குறாங்க. இருந்த போதெல்லாம் நாங்கள் சில விஷயங்கள்லாம் கேட்டிருக்கோம். அதனால அந்த விஷயங்கள்லாம் அவங்க பூர்த்தி பண்ணாங்கன்னா நாங்கள் வந்து பிரச்சனை இல்லாமல் போய் சேர்ந்துக்கோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.